வேலையெல்லாம் முடித்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சா, ரெஸ்ட் எடுக்கிற பெட்டில் உள்ள பெட்ஷீட்டை எங்கடா பாதி தான் கிடக்குதுன்னு பார்த்தா இந்த பைய உள்ள உட்காந்து சுருட்டி விளையாண்டுக்கிட்டு இருக்கு. ஃப்ளோராமா, ஏ பொண்ணு, என்ன பண்ணுற நீ? இது என்ன வேலை பார்த்து வச்சிருக்க அம்மாவுக்கு? ஆ, டபுள் டபுள் வேலை தான் செய்வியா நீ? எந்திரி எந்திரி, பெட்ஷீட்டை ஒழுங்கா விழி, தூக்கம் வருது அம்மாவுக்கு. துரேந்திரி. இதே வேலையாக போச்சு உனக்கு. ஆ சத்தம் திட்டியாச்சுன்னா மட்டும் அந்த அன்னைக்குள்ள கொலைவா. பிள்ளையா பாரு பிள்ளைய. இது யார் இப்படி எடுத்து சுருட்டி போட்டா? உன் வேலை தானே இது? பதில் சொல்லு, பதில் சொல்லு. ஆமாம், நீ தான் பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியும். நீ தானே பண்ணத. பிள்ளையா பாரு பிள்ளைய, எப்போ பாரு அம்மாவுக்கு 2 டைம் 3 டைம் வேலை வைக்கிறதே வேலையாக போச்சு. ஒரு சத்தம், ஒரு நாளைக்கு ஒரு தடவை பெட்ஷீட் விரிப்பாங்க சரி, 9 தடவையாக விரிச்சுக்கிட்டு இருப்பாங்க அடிக்கடி. இதே வேலையாக போச்சு. அங்கேருந்து இங்கேருந்து இங்கேருந்து எல்லா பக்கமும் சுருட்டி ஒரு இடத்துல கொண்டு வந்து வச்சுட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்குது. பிள்ளையா பாரு பிள்ளைய. நான் ஏசியாச்சுன்னா மட்டும் உங்களுக்கு கோவம் வந்துடும் உடனே. எந்திரிச்சு வா அம்மா கிட்ட வரையா? கீழே இறங்க அம்மா விரிக்க. ஏ பல்ல காட்டு. ஓ அம்மோ, என் செல்லம்மா நீ, என் செல்ல குட்டியாம்மா நீ. சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லுடி என் தங்கம், என் செல்லம்மா. சரி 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 சரி, என் பட்டுலா நீ, நீ என் பட்டுலா. நீ எத்தனை வாட்டி வேணாலும் சுருட்டி சுருட்டி போடுமா. என்ன அக்காவை வச்சு விரிக்க வைக்கேன் சரியா? சும்மா தானே இருக்காவா? அக்காவை கூட்டிகிட்டு வரட்டா? அக்காவை கூட்டிகிட்டு வரட்டா? வாங்க என் தங்க பொண்ணு வாங்க. ம் சரி. ஏசியாச்சுன்னா இவ்வளோ கோவம் வருதோ உனக்கு? ஆ ஆ சரி சரி, விளையாடு விளையாடு விளையாடு. நீங்கள் விளையாடுங்க விளையாடுங்க. ஆ சரி சரி, ஏச மாட்டேன், திட்ட மாட்டேம்மா. சரி, திட்ட மாட்டேன் திட்ட மாட்டேன். நீ நல்ல பிள்ளைலா, நீ தங்க பிள்ளைலா, உம்மா என் பட்டுக்குட்டிலா நீ. நீ விளையாடு விளையாடு நீ. ஆ விளையாடு, அப்படித்தான் அப்படித்தான் அப்படித்தான். ஆ அடுத்து பிடிச்சி கிழிச்சு போட்டுறணும். சரி, அப்படித்தான் அப்படித்தான், அப்படியே தான் அப்படியே தான் அப்படியே தான் விளையாடு. ம் அப்படியே விளையாடுங்க. சரிம்மா.
விளையாட போறியா? அம்மா போர்வை எடுத்துட்டு போட்டுமா? சொல்லு. இங்கே பாரு, அம்மாவை திரும்பி பாரு, திரும்பி பாரு அம்மாவை. விளையாடுறியா? போர்வை எடுத்துகிட்டு போட்டுமா? விளையாட போறியோ? தூங்க போறியா நீ? மூடி போடட்டா? மூடி போடட்டா? சரி வா, அம்மா கிட்ட வா. விரிச்சு விடு போர்வை விரி. சரி விளையாடு, பாய். ஐயோ ஐயோ ஐயோ, என் தங்க பொண்ணு, என் தங்க குட்டி மணி, பட்டு செல்லம். சரி சரி, நீ அமைதியாக விளையாடு, போதும் போதும், பதில் சொன்னது போதும். இப்படியே நல்ல பிள்ளையா இருக்கணும், சரியா? நல்ல பிள்ளையா இருக்கணும், சரியா? காதாட்டு கை கூட அம்மாவுக்கு. ஆ சரி சரி, அமைதியாக படுத்துக்கோ படுத்துக்கோ, விளையாடு இல்லைண்ணா.